அந்த 40 பேருடைய மரணம் இருக்குல்ல, அந்த ஆன்மாக்கள் வந்து இதை சும்மா விடாது.
ம். ம்.
இதுக்கு பின்னாடி இருந்தது யார், என்ன எல்லாமே வந்து இனிமேல் சிபிஐ விசாரணையில் வெளிவரும், வெளிவர வேண்டும்.
ம்.
இது அப்படி தான் நடக்கும்.
ம்.
இது இந்த தேர்தலில் இந்த சம்பவம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். இதனால தான் வந்து திமுக அரசு பதறி போய் அதை சிபிஐக்கு போயிடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இவ்வளோ இது போராட்டம் பண்ணது வரைக்கும். நான் என்ன கேட்க, உயர்நீதிமன்றம் வந்து அஜித்து கொலையில் அந்த காவல் நிலைய மரணத்தில் கொல்லப்பட்ட அஜித்தோடைய இது வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவு போடுறாங்க.
ம். சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க.
கடுமையாக அரசை கண்டித்து பேசியிருந்தாங்க, காவல்துறையும் கண்டித்து பேசியிருந்தாங்க.
ம். ஆமாம்.
உடனே வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார், தன்னுடைய புனிதத்தன்மையை நிரூபிக்கிறதுக்காக உடனே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க.
சிபிஐ
அந்த கோரிக்கையே பெருசாக எழுப்பப்படாத சூழலில் நீங்கள் வந்து உத்தரவிட்டீங்க.
எழுப்பப்படும்.
திருநெல்வேலியில் கவின் கொலை நடந்தது. அதுக்கு பின்னாடி அவங்க காவல்துறையை சார்ந்த குடும்பத்தின்னு இருக்குது. அந்த ஒரு பையன் மட்டும் அந்த கொலையில் தொடர்பில் இருக்க வாய்ப்பில்லை, பின்னணி ஏதாவது சதி இருக்கலாம்.
நல்லா இருக்காங்க அப்படின்னு.
அதனால் அங்கே உள்ள காவல்துறை விசாரித்தால் உண்மை வெளிவராது, சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னால் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலை, அறிவிப்பு வரல.
ம்.
அதே ஆம்ஸ்ட்ராங் கொலை மிகப்பெரிய கொலை, ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர், அட்டவணை பிரிவுடைய முக்கியமான ஆளுமையாக கருதப்பட்ட ஒரு நபர் வந்து மிக ஸ்கெட்சு போட்டு தெளிவாக கொலை செய்யப்படுகிறார்.
ம்.
அதுக்கு முன்னாடி பல பேரை கொண்டு போய் சேர்க்குறீங்க. முதன்மை குற்றவாளி எல்லாரையும் வந்து வாயை திறக்க விடாமல் என்கவுண்டரில் கொல்லப்படுகிறார்கள். இப்படி பல விஷயங்கள் நடக்குது.
ம்.
அதில் சிபிஐ விசாரணை வேணுங்கிற கோரிக்கை எழுப்பப்படுது. அதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நாடுறீங்க.
வேணான்னு.
ஆமாம், வேணான்ட்டு. ஏன் சார்?